Welcome to Global Fire Live Television Studio. One message, every language, for every heart. Together, we're sharing the hope of the gospel across cultures, across borders, to millions worldwide. Join us as we bring light to the world, one language at a time. Global Fire Live TV, the gospel for every nation.
கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த புதிய மாதத்திலேயும் கர்த்தர் நமக்கு அடியெடுத்து வைப்பதற்கு அவருடைய கிருபை நமக்கு போதுமானதாக இருந்தது. கடந்த 4 மாதங்கள் ஆண்டவர் நம்மை கிருபையாய் வழிநடத்தி வந்த பாதைகளை நாம் நினைத்து நன்றி செலுத்துவோம். வரக்கூடிய நாட்களிலும் இந்த புதிய மாதத்திலும் கர்த்தருடையதான கிருபை நமக்கு போதுமானதாக இருக்கட்டும். அவருடைய வழி நடத்துதலுக்காக அவருடைய கிருபை இன்னும் நம்முடைய வாழ்க்கையிலே பெருகும்படியாகவும், எல்லா விதத்திலும் நாம் ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் அவர் நம்முடைய வைத்திருக்கிற சித்தமான காரியங்களிலும் முன்னேறுவதற்கு கர்த்தர்தாமே நமக்கு கிருபை பொழிந்தருளுவாராக. இந்த நாளிலும் ஒரு புதிய மாதத்திற்குள்ளாய் நாம் பிரவேசிக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே எதிர்பார்த்திருக்கிற காரியங்களை குறித்து நாம் சிந்தித்து கொண்டிருக்கும் போது ஆண்டவர் நமக்கு என்ன சொல்லுகிறார், என்ன தம்முடைய பிள்ளைகளுக்கென்று வைத்திருக்கிறார் என்பதை சற்று கவனிக்க நம்முடைய கவனத்தை நாம் திருப்புவோம். பரிசுத்த ஆவியானவர் அவருடைய வார்த்தையின் மூலமாக நம்மோடு கூட பேசுவாராக. கர்த்தருடைய வார்த்தை சத்தியம், அவர் என்றும் மாறாதவர், அவருடைய வார்த்தை நித்தியமானது. இந்த பூமியிலே ஆண்டவர் எல்லாவற்றுக்காக தன்னுடைய வார்த்தையை மகத்துவப்படுத்தி மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறதுனால் அவருடைய வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். அதுதான், அதை வைத்துதான் கர்த்தர் இந்த பூமியை உண்டாக்கினார், உலகத்தை சிருஷ்டித்தார். அந்த வார்த்தை நமக்கு போஜனமாக இருக்கிறது, அந்த வார்த்தை நமக்கு ஜீவனாக இருக்கிறது, அந்த வார்த்தை நமக்கு பலனை தருகிறது, அந்த வார்த்தையிலே விடுதலை உண்டு, அந்த வார்த்தையிலே நமக்கு சுகம் உண்டு. இந்த வேளையிலே அந்த தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கு நம்முடைய செவிகளை சாய்ப்போம், இருதயத்தை திறந்தருளுவோம். கர்த்தர் நம்மோடு கூட இடைபடுவாராக. இந்த நாளிலே ஒரு வார்த்தை வாசித்து உங்களுக்கு முன்பதாக உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். இந்த மாதத்தில் எதிர்நோக்கி இருக்கிற காரியங்களை சந்திப்பதற்கு இந்த வார்த்தை நமக்கு போதுமானதாக இருக்கும். 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம். 2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம். கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
இந்த இடத்திலே பவுல் சொல்லுகிறார், கிறிஸ்துவுக்குள் எங்களை எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் என்று. உண்மையாக பவுலுடைய வாழ்க்கையிலே எப்பொழுதும் வெற்றியை அவர் அனுபவித்தாரா? உலகத்தின் கண்ணோட்டத்திலே நாம் பார்க்கும்போது அவருடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே வெற்றியை நாம் பார்க்கலாம். உலக கண்ணோட்டத்திலே நாம் பார்க்கும்போது மனிதர்கள் அது ஒரு தோல்வியை போலதான் அவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் இங்கே பவுல் சொல்லக்கூடிய காரியம், கிறிஸ்து எங்களை எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிறார் என்று சொல்லி இரண்டு காரியத்தை இந்த இடத்திலே பவுல் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். ஒன்று, எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலும் எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஒன்று வெற்றி, இன்னொன்று வாசனை. வாசனை என்று சொல்லும்போது ஒரு நற்கந்தம், ஒரு ஃப்ராக்ரன்ஸ். இந்த ரெண்டும் எப்பொழுதும் ஒரு கிறிஸ்தவனுக்கு அவசியம் என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளுகிறோம். எப்பொழுதும் எல்லா இடங்களிலும், எப்பொழுதும் வெற்றி, எப்பொழுதும் வாசனை, எல்லா இடங்களிலும் வெற்றி, எல்லா இடங்களிலும் வாசனை. இது எப்படி சாத்தியம்? பவுல் இதை எப்படி சாத்தியமாக்கினார் தன்னுடைய வாழ்க்கையிலே? அவருடைய வாழ்க்கையிலே தோல்விகளே இல்லையா? அவருடைய வாழ்க்கையிலே வீழ்ச்சியே இல்லையா? அவருடைய வாழ்க்கையிலே சங்கடங்களோ கவலைகளோ எதுவுமே இல்லையா? ஆனால் நான் உலக பார்வையிலே பார்க்கும்போது அவருடைய வாழ்க்கை நமக்கு தோல்வியாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்துல பவுல் வெற்றி என்று சொல்லும்போது ஆங்கிலத்துல ட்ரையம்ப் இன் கிரைஸ்ட் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஜெயம், ஜெயம், ஜெயம். எதனால ஜெயம், எதிலே ஜெயம் என்று நாம் பார்க்கும்போது முதலாவது நமக்கு எதிலே ஜெயம் பெற வேண்டும் என்பதை முதலாவது நாம் கருத்திலே கொள்ள வேண்டும். In what circumstances we need to triumph. எதிலே நாம் வெற்றியை மேற்கொள்ள வேண்டும், எதிலே நாம் ஜெயம் பெற வேண்டும். பணம் இருந்தால் ஜெயம் பெறலாமா? இல்ல நல்ல பலன் இருந்தால், ஆரோக்கியம் இருந்தால், நல்ல சரீரத்திலே நல்ல ஒரு சரீர ஒரு புஷ்டி இருக்குமானால் ஒரு ஜெயம் உள்ளதா நாம் இருக்கலாமா என்று பார்ப்போம். ஆனால் பவுல் அதை குறித்து சொல்லவில்லை. ஏனென்றால் பவுலுடைய பினான்சியல் காரியங்களையோ இல்லை சரீரத்தினுடைய பலனையோ நாம் பார்க்கும்போது அது தோல்விதான். அது மனுஷனுடைய பார்வையிலே, உலகத்தின் பார்வையிலே அது பிரமாதமாக இல்லை அவனுடைய வாழ்க்கையிலே. ஏனென்றால் பவுல் சொல்லும்போது 8ஆம் அதிகாரம் 35வது வசனத்திலிருந்து சொல்லும்போது என்ன சொல்லுகிறார்? உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம், அடிக்கப்படும் ஆடுகளைப் போல எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமாசமோ, பட்டயமோ. அப்போ இந்த இடத்துல பவுல் இவைகளை விட்டு என்னை பிரிக்க முடியாது, நான் தைரியமா இருக்கு, நிச்சயமுள்ளவனா இருக்கிறேன் என்று சொல்லி பட்டியலிட்டு சொல்லக்கூடிய காரியங்களை பார்க்கும்போது அது அவனுடைய வாழ்க்கையில எவ்வளவு தூரம் அவர் கஷ்டங்களுக்குள்ளாக இருக்கிறான். சொல்லார், பசியா இருக்கிறேன். சில இடங்களிலே சொல்லும் போது நேர வரைக்கும் நான் பசி, நேர வரைக்கும் கஷ்டப்படுகிறேன், நிர்வாணம், நாசமோசம், பட்டயம். ஆனால் இவைகள் எல்லாம் ஒரு சரீரத்தை தான் அழிக்கக்கூடிய வல்லமை உடையது. அவருடைய ஆத்மா ஆவியை அழிக்கக்கூடிய வல்லமை அதனிடத்திலே இல்லை. பவுல் சொல்லுகிறார், என்னை ஆண்டவருடைய அன்பை விட்டு பிரிக்க முடியாது என்று சொல்லி. அப்போ இதிலே வெற்றி இல்லை, இதிலே பெரிய பெரிய ஒரு தாழ்வு இருக்கிறது என்றால், இதிலே ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் இல்லை போல தெரிகிறது. பவுல் எதை வெற்றி என்று குறிப்பிடுகிறார் என்பதுதான் முக்கியம். இயேசு எதற்காக இந்த பூமியிலே வந்தார்? எவ்விதமான ஜெயத்தை தரும்படியாக, எந்த வெற்றியை நாம் எல்லா இடங்களிலும் பெற வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நம்மிடத்தில் விரும்புகிறார் என்பதை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். பவுல் எதை குறிப்பிட விரும்புகிறார்? அதாவது மனுஷனை கர்த்தர் முதலாவது தேவன் உண்டாக்கின போது அவனுக்கும் தேவனுக்கும் உள்ளதான உறவு நன்றாக இருந்தது. கர்த்தர் வேதம் சொல்லுகிறது, தனக்காகவே சிருஷ்டித்தார், தன்னுடைய துதியை சொல்லி வரும்படியாக மனுஷனை உண்டாக்கினார் என்று சொல்லி. ஆனால் எப்பொழுது ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தார்களோ அந்த பாவம் இடையிலே வந்து அவர்களை தேவனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவை பிரித்து விட்டது. வேதத்திலே வாசிக்கிறோம், அவன் ஒளிந்து கொண்டான். பகலின் குளிர்ச்சியான வேளையிலே கர்த்தர் உலாவ வரும்போது மனுஷனோடு கூட உறவை வைத்து சம்பாஷணை பண்ண வேண்டும் என்று வரும்பொழுது அவன் ஒளிந்து கொண்டான். காரணம், அவன் செய்ததான பாவம் அவனை தூரப்படுத்தி விட்டது. அவன் தன்னை மறைத்து கொள்ளும்படியாக வைத்து விட்டது. இப்போது அவனுக்கும் தேவனுக்கும் உள்ளதான பிளவு என்ன என்று நாம் பார்க்கும்போது பாவம்தான் என்பதை நாம் எல்லாரும் புரிந்து கொள்ளுகிறோம். அப்போ முதலாவது அதை சரி பண்ணதான் கர்த்தர் வந்தார். தேவனுக்கும் மனுஷனுக்கும் உள்ள அந்த உறவை மீண்டும் புதுப்பிக்கும்படியாக கிறிஸ்து தம்முடைய மரணத்தின் மூலமாக அந்த காரியத்தை சிலுவையிலே செய்தார் என்பதை நாம் பார்க்கிறோம். சோ இயேசு இந்த பூமிக்கு வந்ததனுடைய நோக்கம் நமக்கு ஆசீர்வாதம் பிரதானம் அல்ல. நமக்கு இந்த பூமியிலுடையதான செல்வாக்குள்ளவர்களாய் செல்வ செழிப்பாய் வாழ வேண்டும், ஒரு உயர் பதவி, இது எல்லாம் கர்த்தர் நமக்கு தருகிறார். ஆண்டவர் ஏற்கனவே இந்த பூமியில் எல்லாவற்றையும் உண்டாக்கி தான் வைத்திருக்கிறார்.
ஆனால் எல்லாவற்றுக்கும் மேல இந்த பூமியிலே கர்த்தர் மனுஷனை தேடி வந்ததனுடைய நோக்கம் என்னவென்றால், அவனுக்கும் மனுஷனுக்கும் தேவனுக்கும் இருக்கிறதான அந்த பிரிவை எடுத்து, பாவம் என்கிற பிரிவை ஆண்டவர் மாற்றி அங்கே கிறிஸ்து தன்னுடைய மரணத்தின் மூலமாக இணைக்கும்படியாக, அந்த உறவை மீண்டும் புதுப்பிக்கும்படியாகத்தான் மனுஷகுமாரன் வந்தார். ரட்சிப்பை தரும்படியாக, மீட்கும் பொருளாக வந்ததாக நாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். சோ பிரதான ஒரு ஆசீர்வாதம், ஒரு உன்னதமான ஒரு ஆசீர்வாதம் என்னவென்று நாம் பார்ப்போமானால், நமக்கும் தேவனுக்கும் உள்ள ஒரு உறவு ஒன்று இருக்கிறதே, அதுதான் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம். That is the blessed, the experience, the blessing in this world. இந்த உலகத்திலே ஒரு பெரிய ஒரு blessing என்று பார்க்கும்போது தேவனுக்கும் நமக்கும் உள்ளதான அந்த உறவு தான். ஆனால் பிசாசு இன்றும் தேவனுக்கும் நமக்கும் அந்த பிரிவை எப்பொழுது ஆதாமுடைய வாழ்க்கையிலே உண்டு பண்ணினானோ, அதே போல இன்றும் மனுஷனை அழிக்கும்படியாக, கொள்ளையிடும்படியாக, கொலை செய்கிறவனாக பூமியிலே அவன் திரிகிறான் என்று சொல்லி வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். எதை அவன் செய்ய வேண்டும் என்றால், நமக்கும் தேவனுக்கும் இருக்கிறதான அந்த உறவிலே ஒரு பிரிவினை உண்டாக்க வேண்டும். அதனாலே தான் இந்த இடத்துல பவுல் சொல்லும்போது எது முக்கியம் என்று பார்க்கும்போது, அவர் உபத்திரவத்தை குறித்து கவலைப்படவில்லை, வியாகுலத்தை குறித்து, துன்பத்தை குறித்து, பசியை குறித்து, நிர்வாணத்தை குறித்து அவர் கவலைப்படவில்லை. எதை முக்கியம் என்றால் கிறிஸ்துவின் மேல் இருக்கிற அன்புதான், கிறிஸ்துவோடு இருக்கிற உறவுதான் முக்கியம். ஆனால் பவுல் சொல்ல, இது எல்லாம் எனக்கு வந்தாலும் சரி, ஆண்டுடைய அன்பை விட்டு என்னை பிரிக்க முடியாது என்கிற நிச்சயம். அப்போ வெற்றி எது என்றால், இந்த இடத்துல நாம் கிறிஸ்துவிற்குள் இருக்கிறதான அந்த உறவை நாம் வைத்திருக்கிறோம் அல்லவா? அதாவது நமக்கு எதிராக வரக்கூடியதான பாவங்கள், சோதனைகள், போராட்டங்களை மேற்கொண்டு கிறிஸ்துவுக்குள் நிறைத்திருக்கிறோம் அல்லவா? அதுதான் ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை, அதுதான் வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை. இந்த இடத்துல பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். 37ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, ரோமர் 8ஆம் அதிகாரம் 35 நாம் வாசித்து வரும்போது, இவைகள் எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோம். நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிற. இப்ப இந்த இடத்துல பவுல் என்ன சொல்றாரு? ஒரு ஜெயத்தை குறித்து சொல்லுகிறார். We will be more than conquerors. நாம் ஜெயமுள்ள கிறிஸ்தவர்கள் என்று சொல்லி, எதனால ஜெயமுள்ளவர்கள் என்றால் அவருடைய அன்பு நமக்குள்ள இருப்பதினால்.
அவருக்குள் இருக்கிறதான அந்த உறவை வைத்து, அன்புங்கிறதான உறவை வைத்து நாம் பலப்படுகிறோம். அதிலிருந்து நமக்கு எதிராக இருக்கக்கூடிய எந்த காரியங்களிலும் நாம் அவைகளை மேற்கொள்ளுகிறோம், வெற்றியை நாம் பெற்றுக்கொள்கிறோம். That is a successful life. That is a constant victorious life. தேவ பிள்ளைகளே, இந்த பூமியிலே கிறிஸ்தவன் என்பதை விட வெற்றியுள்ள கிறிஸ்தவனாக நாம் இருக்க வேண்டும். ஒரு சாதாரண கிறிஸ்தவனாக அல்ல. God is not interested in a simple a Christians. Even Satan is not after those people who live a simply a Christian life. ஏதோ வந்தோம் போனோம் என்று சொல்லி ஒரு நார்மல் கிறிஸ்தவனாக இருக்கிறதான ஜனங்களுடைய வாழ்க்கையை குறித்து பிசாசுக்கு எந்த விதத்திலும் பாரம் இல்லை, அக்கறை இல்லை, அவர்களை பின்பதாக போவதில்லை. ஆனால் யார் பின்னாடி அவன் போகிறான், யாரை விழுங்கலாம், யாரு பின்பதாக அவன் போகிறான் என்றால், ஒரு வெற்றியுள்ள பாவத்தை மேற்கொண்டு பாவத்திற்கு எதிர்த்து நிற்கிற, உலகத்திற்கு எதிர்த்து நிற்கிற, பிசாசுடைய சக்திகளுக்கு எதிர்த்து நிற்கிற, அவனுடையதான எல்லா ஆஃபருக்கும் நோ சொல்லுகிற, கிறிஸ்துவுக்காக இந்த பூமியிலே வாழக்கூடியதான வாழ்க்கை அர்ப்பணித்து வாழக்கூடியதான ஜனங்களை தான் அவன் மோசம் போக்கும்படியாக, விழப்பண்ணும்படியாக சுற்றி திரிகிறதாக நம் வேதத்திலிருந்து நாம் அநேக காரியங்களை நாம் பார்க்க முடியும். அப்படி என்று பார்க்கும்போது அதுதான் ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை. இந்த பாவத்துக்கு இடம் கொடுக்காமல், இந்த உலகத்தினுடைய ஆசாபாசங்களுக்கும் உலகத்தால் வரக்கூடிய எல்லா கறைகளுக்கும் எந்த விதத்திலும் தன்னுடைய வாழ்க்கை இடம் கொடுத்து விடாமல், எல்லாவற்றிலும் தன்னுடைய பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு எல்லா இடங்களிலேயும் நம் தேவனுடையதான அந்த தேவனுக்குள்ள இருக்கிற அந்த உறவை காத்துக்கொண்டு நாம் வாழ்கிறோமே, அதுதான் ஒரு ஜெயமுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை. பவுல் சொல்லும் போது எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறார். இப்பொழுது ஏதோ நான் சபையில் இருக்கும் பொழுது அல்ல, ஏதோ நான் சண்டே அல்ல, ஏதோ நான் தேவனுடைய பிள்ளைகளோடு இருக்கும் போது அல்ல, தேவ ஜனங்களோடு இல்லாமல் இருந்தாலும் சரி, நான் சண்டே சபையில் இல்லாமல் இருந்தாலும் சரி, எந்த மூலையில் இருந்தாலும் சரி, அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்கிறதான உணர்வோடு கூட நான் வாழ்கிறேன் அல்லவா? அப்போ வரக்கூடியதான எல்லா சோதனைகளுக்கும் நான் எந்த விதத்திலும் இடம் கொடுக்காமல் மேற்கொள்ளுகிறேன் அல்லவா? அதுதான் ஒரு ஜெயம் உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை. அதுதான் பவுல் சொல்லுகிறார், எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் என்று சொல்லி. யோசேப்போடு கர்த்தர் இருந்ததாக நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். யோசேப்பு அவன் தூரமா இருக்கிறான், தகப்பனை விட்டு தூரம், தன்னுடைய தாய் இளம் வயதிலேயே அவன் இழந்து நிற்கிறான், தன்னுடைய சகோதரனை விற்று போட்டு விட்டார்கள். இப்பொழுது அவன் ஒரு அடிமை, ஒரு தேசத்திலே அரண்மனையிலே அவன் ஒரு கைதியை போல அடிமையை போல தான் இருக்கிறான். ஆனால் அவனுக்கு ஒரு சோதனை வருகிறது. அங்கே அவனுக்கு எதிராக அந்த சோதனையில கர்த்தர் தன்னோடு கூட இருக்கிறார் என்கிற உணர்வோடு கூட அவன் ஓடுகிறானே. வஞ்சகங்களுக்கும் வசனிப்புக்கும் குறிப்பாக அவனை நய வஞ்சகங்களுக்கு எந்த விதத்தில் இடம் கொடுக்காமல் அவன் மேற்கொண்டு வஸ்திரத்தை கூட விட்டு ஓடுகிறானே, அதுதான் ஒரு ஜெயமுள்ள ஒரு காரியம். அதாவது தனியா இருந்தாலும் சரி, எந்த மூலையில இருந்தாலும் சரி, என்னோட தகப்பன் இல்லை, என்னுடைய மக்கள் இல்லை, உறவுகளை யாரும் பார்க்கல என்று சொல்லி அவன் ஒருவேளை பாவம் செய்வதற்கு அவன் இடம் கொடுத்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் தன்னோடு கூட இருக்கிறார், ஆண்டவர் என்னை பார்க்கிறார், தேவனுக்கு முன்பதாக நான் இந்த தீமையை செய்யக்கூடாது என்கிற ஒரு அறிவோடு கூட, உணர்வோடு கூட, தெய்வ பயத்தோடு கூட அவன் செயல்பட்டதை தான் கர்த்தர் அந்த இடத்திலே ஆசீர்வதிக்கிறதையும் உயர்த்துகிறதையும் பார்க்கிறோம். That is a successful, that is a victorious Christian life. அதுதான் ஒரு வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை. ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த வேளையில் இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு வெற்றியுள்ள ஒரு ஜெயமுள்ள வாழ்க்கை நாம் வாழும் போது ஆண்டவர் நமக்குரிய ஆசீர்வாதங்களை உலகம் தடுக்க முடியாது. நமக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிறதான எந்த ஒரு மேன்மையான காரியங்களையும், இது பூமியோ பூமியில் உள்ள காரியங்களோ உறவுகளோ மனுஷனோ எந்த சக்தியும் தடுக்க முடியாது. ஏனென்றால் நாம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறபடியால் அந்த கரம் நாம் பலத்தை அடங்கி இருக்கும் பொழுது அந்த கரம் நம்மை உயர்த்தும், அந்த கரம் நம்மை மேன்மைப்படுத்தும், அந்த கரம் நம்மை ஆசீர்வதிக்கும். ஆனால் ஒன்று எப்பொழுதும் புரிந்து வைத்திருக்க வேண்டும், அந்த கரத்திலே நான் எப்பொழுதும் இருக்கிறேன் என்று சொல்லி. பவுல் அப்படிப்பட்டதான ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததினால்தான் அவன் தைரியமாக சொல்லுகிறான் இந்த இடத்துல, எல்லா இடங்களிலும் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவர் என்று சொல்லி. தேவ பிள்ளைங்களுடைய வாழ்க்கையிலே எதை நீங்கள் தோல்வியாக நீங்கள் பார்க்கிறீர்கள்? ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே பணம் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையிலே ஏதோ வேலை இழந்து விட்டீர்கள், உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு இழப்பு, ஏதோ நடக்கல, அதை நீங்கள் தோல்வியா ஒருவேளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். தேவனுடைய பார்வையிலே அது தோல்வி அல்ல. தேவனுடைய பார்வையிலே தோல்வி என்பது நாம் பாவம் செய்கிறோமே, அவருடைய உறவை நாம் இழந்து விடுகிறோமே, அவரை நேசிக்க முடியாமல் போகிறோமே, அவரோடு நடக்க முடியாமல் இருக்கிறோமே, அவரை நாம் மேன்மைப்படுத்தாமல் அவருக்கு அந்த பூமியிலே வாழாமல் இருக்கிறோமே, அதுதான் ஒரு பெரிய ஒரு தோல்வி. ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த வேளையிலே ஆண்டவர் உங்களோடு கூட இடைப்படட்டும், ஆண்டவர் உங்களோடு கூட பேசட்டும். எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணுகிற தேவனுடைய நாமத்தை நாம் உயர்த்துவோம். அவராலே நாம் மேற்கொள்ளுவோம், அவருடைய அன்பினாலே மேற்கொள்ளுவோம். இந்த இடத்துல ஒரு சில காரியங்களை நான் சொல்லிவிட்டு நான் முடிக்க விரும்புகிறேன்.
எது நம்மை வெற்றி சிறக்க பண்ணும்? ஆண்டவர் எல்லா இடங்களிலும் என்னை வெற்றி சிறக்க பண்ணுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை மாத்திரம் ஜஸ்ட் மூன்று காரியத்தை உங்கள் மத்தியிலே சொல்லி நான் முடிக்க விரும்புகிறேன். இங்கே பவுல் சொல்லுகிறார், நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுலாயிருக்கிறோம். அப்போ அன்பு கூறுகிறவராலே, அப்ப இந்த இடத்துல பவுல் சொல்லு அவராலே என்று சொல்லாமல் அன்பு கூறுகிறவர். அப்போ ஆண்டவருடைய அன்பு ஒன்று உண்டே, அது நமக்குள்ளே நிறைந்திருக்குமானால் அந்த அன்புதான் இந்த உலகத்தின் காரியத்தை வெறுக்க வைக்கும். அவர் மேல் இருக்கிற நேசம், அவர் மேல் இருக்கிறதான அன்பு இந்த பூமியிலே நம்மை வஞ்சிக்கிற, நம்மை வசப்படுத்துகிற, நம்மை எந்த விதத்திலும் அற்ற கவர்ச்சி உண்டாக்குறதான எந்த ஒரு காரியத்தையும் வெறுக்க வைப்பது அவர் மேல் வைத்திருக்கிறதான அந்த அன்புதான். அந்த அன்பு நம்முடைய இருதயத்துல நிறைவா இருக்குமானால், அந்த அன்பு நம்முடைய வாழ்க்கையில பரிபூரணமா இருக்குமானால், அந்த அன்பை வைத்து நமக்கு எதிராக அது ஒரு பெரிய ஒரு வெப்பனாக நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் இயேசுவும் இந்த பூமியிலே பழைய ஏற்பாட்டு காலங்களிலே பார்க்கும் பொழுது ஆண்டவர் பல தீர்க்கதரிசிகளை அனுப்பினார், நியாயப்பிரமாணங்களை கொடுத்தார், இதை செய்யாதே அதை செய்யாதே என்று சொன்னார். பட்டயத்தின் மூலமாக ஆண்டவர் அந்த நாளிலே ஜனங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிட்டதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அது ஒரு நிரந்தர ஜெயமாக அவர்களுக்கு இல்லை. ஆனால் ஆண்டவர் இந்த பூமியிலே மனுஷனுடைய வாழ்க்கையிலே பாவத்தை மேற்கொள்ளுவதற்கு ஒரு ஆண்டவர் எடுத்த ஒரு பெரிய ஒரு ஆயுதம், திரும்பி இந்த உறவை வைத்துக் கொள்வதற்கு பெரிய ஒரு ஆயுதம் இயேசு இந்த பூமியிலே வைத்து இந்த பூமியிலே வந்து மனுஷனை நேசித்தார். எப்படி? தன்னுடைய ஜீவனை கொடுத்து, தன்னுடைய ஜீவனை சிலுவையிலே தியாகம் பண்ணி, வேதம் சொல்லுகிறது இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி, அந்த அன்புதான் பிசாசை தோற்கடித்தது. அந்த அன்புதான் சிலுவையிலே அவரை வெற்றி சிறந்தவராக மாற்றினது. அந்த அன்புதான் பிசாசுடைய வல்லமையை உரிய வைத்தது என்று நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் அதனாலே தான் கட்டளையாக நமக்கு சொல்லியிருக்கிறார். முதலாவது பிரதான கட்டளையாக, உன் தேவனாய் கர்த்தரை முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு ஆவியோடு, பலத்தோடும் நீ அன்பு கூறுவாயாக. அதற்கொப்பனையான கற்பனை, நீ தேவனை நேசிப்பதை போல உன் அயலானை நேசி, உன்னை போல மற்றவனை நேசி என்று சொல்லி, இதுதான் ஒரு பெரிய கட்டளை. This is a weapon. அது ஒரு பெரிய ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தை நாம் கையில் எடுப்போமானால், அன்பு என்கிற ஆயுதம் நமக்குள்ளே ஓங்கி இருக்குமானால், நமக்கு எதிராக இருக்கிற எந்த சூழ்நிலைகளை நாம் மேற்கொள்ள முடியும். எந்த சூழ்நிலையும் அவரோடு வைத்திருக்கிற உறவை நாம் உறுதிப்படுத்தி வாழ முடியும். அதை தான் பவுல் இங்கே ஒரு பெரிய ஒரு ஆயுதமாக சொல்லுகிறார். அடுத்து இன்னொரு ஒரு காரியம் என்னவென்றால், இயேசுவாவுக்கு தேவன் சொல்லும் போது, நீ நியாயப்பிரமாண புஸ்தகங்கள் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, அது நீ நீ இரவும் பகலும் அதன் மேல நீ தியானமாயிரு, கவனமாயிரு, அதன்படி செய்வதற்கு நீ கவனமாயிரு, அப்பொழுது உன் வழிகளை நீ வாய்க்க பண்ணுவாய் என்று அந்த இடத்துல யோசுவாவுக்கு தேவன் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படி என்றால் தேவனுடையதான வார்த்தை நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆயுதம், இது நமக்கு ஒரு பட்டயம். இதன் மூலமாக தேவனுடைய வார்த்தையில் நிறைந்திருப்போமானால், தேவனுடைய வார்த்தை நமக்குள்ள இருக்குமானால் நாம் எதிரிகளை மேற்கொள்ளலாம். இயேசுவுக்கு சோதனை வந்தபோது 3 முறையும் பிசாசு அவனை இயேசுவை மேற்கொள்ளுவதற்கு வந்தபோது இயேசு எடுத்ததான ஆயுதம் என்னவென்றால், இப்படி எழுதியிருக்கிறதே, இப்படி எழுதியிருக்கிறதே, இப்படி எழுதியிருக்கிறது என்று சொல்லி 3 முறையும் வசனத்தை தான் குறிப்பிடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை ஒரு பெரிய ஒரு ஆயுதம். அந்த வார்த்தைக்கு நாம் செவி கொடுத்து கீழ்ப்படிந்து வாழ்வோம் என்றால் நம்மை ஒன்று மேற்கொள்ளாது. எல்லா இடங்களிலும் கர்த்தர் நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவார். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு வழியை உண்டாக்குவார். ஆண்டவர் நமக்கென்று வைத்திருக்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரிப்பதற்கு தேவனுடைய வார்த்தை போதுமானதாக இருக்கும். ஆம் தேவ பிள்ளை, இந்த வார்த்தை நம்முடைய வாழ்க்கையிலே பரிபூரணமாய் இருதயத்திலே இருக்க வேண்டும், வாசம் செய்ய வேண்டும். அந்த வார்த்தை இரவும் பகலும் நாம் தியானிக்க வேண்டும். அந்த வார்த்தையின்படி வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். அது நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தின் ஒரு பெரிய ஒரு வசனமாக மாத்திரமல்ல, அது ஆவிக்குரிய ஒரு பட்டயம் என்று சொல்லி வேதத்திலே வாசிப்பதினால் அது நம்மளை எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க பண்ணும். மூன்றாவது ஒன்று வேதம் சொல்லுகிறது, விசுவாசம். ஆண்டவர் மேல் வைத்திருக்கிறதான விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லி கிறிஸ்துவின் மேல் நாம் விசுவாசத்தை வைக்க வேண்டும். எந்த சூழ்நிலைகளிலும் பவுல் தேவன் மேல் வைத்திருக்கிற அந்த விசுவாசம் தான். அவர் சொல்லுகிறார், நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன், அவர் அந்நாள் வரைக்கும் என்னை காத்துக்கொள்ள வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி கடைசியாக அங்கே பவுல் தன்னுடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை முடிக்கும் போது என்ன சொல்லுகிறார்? நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லி. அப்படி என்றால் அந்த ஓட்டத்தை முடிப்பதற்கு, இந்த போராட்டத்திலே ஒரு ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்கு விசுவாசம்தான் பவுலுக்கு போதுமானதான ஒரு ஆயுதமாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த வேளையில் இந்த மூன்று காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே தியானித்து பாருங்கள். உங்களுடைய ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற நேசம் எப்படியா இருக்கிறது? தேவனுடைய வார்த்தை எவ்வளவாய் நீங்கள் நேசிக்கிறீர்கள், எவ்வளவாய் படிக்கிறீர்கள், எவ்வளவாய் தியானிக்கிறீர்கள், எவ்வளவாய் நீங்கள் கீழ்ப்படிகிறீர்கள் என்று சற்று நீங்கள் யோசித்து பாருங்கள். உங்களுடைய விசுவாசம் தேவன் மேல எப்படி இருக்கிறது? இந்த சூழ்நிலை ஒருவேளை உங்களை சுற்றி ஒரு பாதகமான காரியங்கள் இருக்கலாம், உங்களை சுற்றி ஒரு மோசம் போக்கிற காரியங்கள் இருக்கலாம், உங்களை சுற்றி நம்பின ஜனங்கள் ஒருவேளை கைவிட்டு போயிருக்கலாம், எதிர்பார்த்திருக்கிற முடிவுகள் ஒரு வேளை நடைபெறாமல் இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவர் உங்களை உற்சாகப்படுத்தி சொல்வது, சோர்ந்து போய்விடாதீர்கள், சோர்ந்து போய்விடாதீங்க. அவர் மேல் இருக்கிற விசுவாசத்தை நீங்கள் எந்த விதத்திலும் நீங்கள் எடுத்து விடாதீர்கள். அவர் விசுவாசித்திருக்கிற நாம் யார் மேல விசுவாசம் வைத்திருக்கிறோமோ அந்த தேவன் உண்மை உள்ளவர், அந்த தேவன் மாறாதவர். அவர் வாக்கு பண்ணது நிறைவேற்றுவதிலே உண்மையுள்ளவராயிருக்கிறார். காலங்கள் தாமதமானாலோ சீக்கிரமாய் அது நிறைவேறும். ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த 1ஆம் தேதியில ஒரு தீர்மானத்தை எடுங்கள். ஆண்டவரை நேசிக்க ஆரம்பிங்கள். அதிகமாய் நேசித்து அடையாளமாக ஆராதனை செய்யுங்கள், ஸ்தோத்திரம் செலுத்துங்கள், அவரை தொழுது கொள்ளுங்கள், ஜெபியுங்கள், அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். விசுவாசத்தை இன்னும் பலப்படுத்த உறுதிப்படுத்த கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. இந்த மாதத்திலே ஆண்டவர் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். ஒரு ஜெயமுள்ள கிறிஸ்தவனா கர்த்தர் உங்களை மாற்றுவார். இந்த நாளில் அடைக்கப்பட்டிருக்கிற வாசல்கள் திறக்கப்படும். எல்லாம் மூடப்பட்ட கதவுகள் இந்த நாளிலே திறக்கப்படும். செங்கடல்கள் பிளக்கும். ஆண்டவர் மகிமையான காரியத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே செய்வார். மரியாளுக்கு ஆண்டவர் சொன்னதை போல, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய் என்று சொன்னதை போல, இந்த மாதத்திலே பவுலுடைய வாழ்க்கையில எப்பொழுதும் வெற்றி சிறக்க பண்ணின தேவன் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். ஒரு ஜெயமுள்ளவனாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். ஒரு பெரிய ஒரு மனிதனாக கர்த்தர் இந்த நாளிலே உயர்த்துவார். எங்க நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக நன்றி. உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த நாளிலே கேட்ட சத்தியங்களோட வாழ்க்கையில் இருதயத்தை கிரியை செய்யட்டும், ஒரு மாற்றத்தை உண்டாக்கட்டும். ஜெயத்தை கட்டளையிடுவீராக, வெற்றியை கட்டளையிடுவீராக. மீட்பர் இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.